ஓட்டு அன்னைக்கு மட்டும் பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து வீடு வீடாக ஓட்டு கேட்குறது. ஓட்டு கேட்டு ஜெயிச்சு போன பிறகு ஏண்டா ஊர் பக்கம் வர்றதில்ல, தெரு பக்கம் வர்றதில்ல, தொகுதி பக்கம் வர்றதில்ல. அஞ்சு வருஷத்தை ஒருத்த மறுபடியும் எப்போ எலெக்ஷன் வருதோ அப்போ தான் பார்க்க முடியுது. இங்கே தண்ணீர் வசதி இல்லை, இங்கே சாக்கடை பழு பழுதடைஞ்சு கிடக்குது, இங்கே மின்சாரம் லைட்டு இல்லை, இங்கே ஒரு சுடுகாடு இல்லை, எந்த வசதியும் இல்லைடா. உங்களுக்கு நம்பி ஓட்டு போட்டோம் பாரு, எங்களை அடிக்கணும்டா, எங்களை அடிக்க வேணும். மானம் கெட்டவனுங்களே, அரசியல்னா இது இல்லைடா. மக்களுக்கு ஜெயித்த பிறகு மக்களுக்கு போய் என்ன என்ன பிரச்சனைகளை அன்றாட நோட் பண்ணி செய்கிறது தாண்டா உங்களுக்கு வேலையாட்களாக நியமிச்சிருக்கிறோம்டா. மானம் கெட்டவனுங்களே, எங்கடா இருக்கிறீங்க?